இன்றைக்கி நிறைய பேர் எங்கிட்ட கேட்குற கேள்வி என்னென்னா, கமெண்ட்ஸ்லேயே இருக்கட்டும், ஃபோன் மூலமாக இருக்கட்டும், ஐயா உடல் கழிவுகள் வெளியேறதுக்கு ஏதாவது மருத்துவ குறிப்புகள் இருக்கா, இருந்தால் சொல்லுங்கள், இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்கிறீங்க. நம்ம நிறைய மருத்துவ குறிப்புகள் போட்டிருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா சித்தா, ஆயுர்வேதா, ஹோமியோபதி, யுனானி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹலோபதி, இதெல்லாம் நிறைய மருந்துகள் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் க கடைப்பிடிச்சிட்டு வரீங்க. நீங்கள் கேட்குற கேள்வின்னா, வீட்டிலிருந்தே உடல் கழிவுகளை வெளியேற்ற மாதிரி, ரத்தத்தை தூய்மைப்படுத்துகிற மாதிரி இருக்கான்னு கேட்டிருக்கீங்க. ரொம்ப அருமையான கேள்வி. அதுக்கு நம்ம எடுக்க போகிற காய்கறி பார்த்திங்கன்னா புடலங்காய். இது நாட்டு புடலங்காய் இருந்தாலும் சரி, அதே மாதிரி ஹைபிரிட் இருந்தாலும் சரி, எது கிடைக்குதோ அதை வாங்கிக்கோங்க. இது மூன்று வேளை ஜூஸ் குடிக்கணும். அது எப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த புடலங்காயில் எப்படி ஜூஸ் போடுறதுன்னு பார்க்கலாம். இப்படிப்பட்ட ஒரு புடலங்காய் எடுத்துக்கோங்க. இதை பாதியாக கட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், பாதியாக கட் பண்ணிட்டேன். சரிங்களா? கட் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதை பொடி பொடியாக அப்படி நறுக்கலாம். இந்த புடலங்காயை அப்படியே சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இந்த புடலங்காயை கட் பண்ணியாச்சு. இது அப்படியே சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அதனுடைய விதையோட சதையோட சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது என்ன டேஸ்ட் இருக்குன்னா, பச்சை வேர்க்கடலையை செடியிலேருந்து பிடுங்கி சாப்பிட்டாக்கா என்ன டேஸ்ட் இருக்கும், அந்த கொட்டையை, அதுவும் தேங்காய் நல்லா பிஞ்சு தேங்காய், வெள்ளரிக்காய் மூணு கலந்து சாப்பிட்டா என்ன டேஸ்ட் இருக்கும், அது மாதிரியான ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ இதை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இது தேவையான அளவு ஊற்றிக்குவோம், அதிகமாக வேண்டாம். உங்களுக்கு குடிக்கிறதுக்கு காமிக்கிறதுக்காக நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். சரிங்களா? இவ்வளோ எடுத்தாவே போதும் ஒரு வேளை. இல்லை ஒரு டம்ளர் வேணுனாலும் எடுத்துக்கலாம். ஒரு சிலர் குடிக்கிறது பிடிக்கல அப்படின்னு சொல்லுவீங்க, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது, குடிக்கிறது பிடிக்கலன்னு சொல்லுவீங்க. நாட்டு சக்கரை கலந்துக்கலாம். நான் சொன்ன எல்லா காய்கறி விதையிலும் நாட்டு சக்கரை வேணும்னா கலந்துக்கலாம், ஆட் பண்ணிக்கலாம், தவறே இல்லை. இப்போ இதை காலையில், மதியம், நைட்டு மூணு வேளையும் குடிச்சிட்டு வரலாம். குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நான் சொன்ன எல்லா பிரச்சனையும் சரியாகும். அவ்வளோதாங்க. இப்படி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நான் சொன்ன எல்லா பிரச்சனையும் சரியாகும். ரத்தம் தூய்மையாகும் போது தான் தோல் வியாதிகளும் குணமாகும். சரிங்களா? இப்படி தான் புடலங்காய் குடிக்கணும். வாங்க, இந்த புடலங்காயுடைய வேறு என்னென்ன நன்மைகள் இருக்குன்னு பார்க்கலாம். ஜூஸ் எப்படி போட்டேன், எப்படி குடித்தேன் அப்படின்றத பார்த்துருப்பீங்க. இப்படி தான் அதை பயன்படுத்தணும். ஒரு நாளைக்கு மூணு வேளை எடுத்துக்கலாம். அரை டம்ளர் எடுத்தாவே போதுமானது. இல்லை நீங்கள் ஒரு டம்ளர் கூட எடுக்கலாம். ஒரு டம்ளர் எடுக்கும்போது டிசென்ட்ரி போகும். அதை நிற்கிறதுக்கு மோர் சாதம், தயிர் சாதம், இல்லை இஞ்சி டீ, அதுக்கப்புறம் வர காப்பி, வர டீ, இது மாதிரி குடிச்சிங்கன்னா நின்றும்.
பதினஞ்சு வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு கெட்ட கழிவுகள் வெளியேறணும்னு நினச்சிங்கனாக்கா ஒரு மூணு நாள் கொடுக்குறது நல்லது. அப்புறம் விட்டுடுங்க. நல்லா ஹெல்த்தாக இருக்கேன், ஒரு இருபது வயசு மேலே இருக்கேன், நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறோன்றவங்க ஒரு மூணு வேளை வாரத்துக்கு ஒரு மூணு நாள் எடுக்கிறது ரொம்ப நல்லது. அவ்வளோதாங்க, ஒரு மூணு நாள் எடுத்தால் போதுமானது. மற்ற டைம் நீங்கள் நார்மலான ஃபுட் எடுத்துக்கலாம், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கு கீழே பத்து வயசு கீழே இருக்கவங்க, பதினஞ்சு வயசு கீழே இருக்காங்க அப்படின்றவங்களுக்கு அவங்களுக்கு நிறைய மருத்துவ குறிப்பு இருக்கும், அதையும் நீங்கள் கடைப்பிடிக்கலாம். இதை குடித்தாலும் ஒன்றும் தப்பில்லை. ஒரு ஒரு பத்து எம்எல் ஒரு இருபது எம்எல் தாராளமாக கொடுக்கலாம். இதை கொடுக்க கொடுக்க பார்த்தீங்கன்னாக்கா நாக்குலேருந்து ஆசன வாய் வரை இருக்கிற புண்கள் ஃபஸ்ட்டில் ஆறும், அமிலம் ரிஃப்ளெக்ஸ் ஆகாது. அதே மாதிரி வயிற்றில் இருக்கிற புண், குடலில் இருக்கிற புண், ஆசன வாயில் இருக்கிற புண், தொண்டை புண், வாய்ப்புண் ஆறும். உடல் குளிர்ச்சியாகும். உடலில் இருக்கிற பித்தம் தணிஞ்சு உடல் நார்மலாக இருக்கும். லிவரில் இருக்கிற கெட்ட கொழுப்புகள் கரைஞ்சி லிவரில் இருக்கிற டாக்ஸின் வெளியேறும். கிட்னியில் இருக்கிற டாக்ஸின் வெளியேறும். அங்கே இருக்கிற நீர்க்கட்டின்னு சொல்லுவாங்க, அது கரையும். நுரையீரல் சார்ந்த பிரச்சனை சரியாக அங்கே இருந்த கோழைகள் சளிகள் வெளியேறும். அதே மாதிரி பித்தப்பையில் இருக்கிற பிரச்சனைகள் சரியாகி அதுவும் சரிநிலைப்படும். பேங்க்ரியாஸ் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். நரம்புகள் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். ரத்தம் தூய்மையாகும். உடலில் இருக்கிற கழிவுகள் எல்லாமே வெளியேறும். கழிவுகள் வரதுக்கான காரணம் என்ன? சாப்பாடு சரியாக சாப்பிடலாம் கழிவுகள் சேரும். வியர்வையே வராமல் சும்மா உட்கார்ந்தா கழிவுகள் சேரும். வெயிலில் போகாமல் இருந்தால் கழிவுகள் சேரும். திண்டு திண்டு தூங்கினே இருந்தால் வெ கழிவுகள் சேரும். உழைப்புக்கேற்ற உணவு இல்லைனாலும் உணவுக்கேற்ற உழைப்பு இல்லைனாலும் கழிவுகள் சேரும். பசி எடுக்காமல் தொண்டை பெரிய சாப்பிட்டாலையும் கழிவுகள் சேரும். ஆசைப்பட்டேமே எல்லாமே சாப்பிட்டாலையும் கழிவுகள் சேரும். பசி எடுக்காமல் எல்லாமே சாப்பிட்றதுனாலையும் கழிவுகள் சேரும். பசி எடுத்து சாப்பிடாமல் இருந்தாலையும் கழிவுகள் சேரும். அதாவது தண்ணியை குடிக்க மாட்டாங்க, அப்பவும் கழிவுகள் சேரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க ஒரு சில ஜங்க் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டே இருப்பாங்க, விதவிதமாக சாப்பிடுவாங்க, அப்படி சாப்பிட்டாலும் கழிவுகள் சேரும். நான்வெஜ் அதிகமாக எடுக்கிறதுனாலையும் கழிவுகள் சேரும். பேதிக்கே நான் குடிக்கல அப்படின்னாலும் கழிவுகள் சேரும். இப்படி பல காரணங்களால் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கழிவுகள் சேரும்னு சொல்ல வரேன். இந்த கழிவுகள்லாம் வெளியே எடுக்கிறதுக்கு இந்த புடலங்காய் ஜூஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும் உங்களுக்கு. சரிங்களா? இந்த புடலங்காய் ஜூஸ் எப்படி சாப்பிட்லாம்னு சொல்லியிருக்கேன், அப்படி நீங்கள் சாப்பிட்டு வாங்க. அதோடு சேர்த்து ரத்தமும் தூய்மையாகணும் அப்படின்னா கொட்டைக்கரந்தை இருக்கு இல்லையா, அதில் நீங்கள் கஷாயம் வச்சு கொடுத்தீங்கன்னா ரத்தம் தூய்மையாகும். இல்லைனா இதே இதுதான் பார்த்தீங்கன்னா கொட்டைக்கரந்தை தீநீர். இது நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். மருத்துவரின் ஆலோசனைப்படி தான் எடுக்கணும். எவ்வளோ எம்எல் சொல்கிறாங்களோ அவ்வளோ எம்எல் எடுத்துக்கலாம். இது அனைத்து வகையான தொற்று நோய்களிலிருந்தும் உங்களை வெளியே கொண்டு வரதுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல் பண்ணும். அதே மாதிரி இன்ஃபெக்ஷன் இருக்காது, ரத்தம் தூய்மையாகும், ரத்தத்தில் இருக்கிற கழிவுகள் கிருமிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியேறும். கொட்டைக்கரந்தை தீநீர் ரொம்ப ரொம்ப அருமையானது. இப்படி இயற்கையோடு சேர்ந்து வாழுங்கன்னு சொல்கிறேன். இதிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா கருப்பு கவுனி அரிசி கஞ்சி உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல் பண்ணும். உடல் உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும், ரத்த தூய்மையாகும். அதே மாதிரி பெண்களாக இருந்தீங்கன்னா கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கலாம், இல்லைனாக்கா கருங்குறவையும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி கருட சம்பா எடுத்துக்கலாம், மாப்பிள்ளை சம்பா எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்படியெல்லாம் எடுத்துக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நரம்புகளை சரிநிலைப்படுத்தும். நரம்புகளை சரிநிலைப்படுத்துறதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இலுப்பைப்பூ சம்பா அரிசி ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல் பண்ணும். இப்படி இயற்கையான உணவுகளை எடுத்து இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்து சந்தோஷமாக வாழ்ந்து உங்களுடைய நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு சொன்னால் இப்படிப்பட்ட இயற்கையான உணவுகள் எடுக்கிறது ஆரோக்கியமானதுன்னு சொல்ல வரேங்க. ரொம்ப சிம்பிளுங்க, அவ்வளோதாங்க. ஏங்க வாழ்கிறது ஒரு வாழ்க்கை, அதில் ரொம்ப ஜாலியாக சந்தோஷமாக நிம்மதியாக நோய் நொடி இல்லாமல் வாழுங்க, அவ்வளோதாங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களை தந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம்.